மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் மருத்துவர் ஜெ. ஜெயவர்தன் சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட சித்தாலப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட TNHB colony குடியிருப்பு பகுதிகளில் திறந்தவெளி வாகனத்தில் வாக்குகளை கேட்டு வீதி வீதியாக நேற்று பிரசாரம் செய்தார். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியான சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட சித்தாலப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட TNHB colony பகுதியில் வாக்குகளை சேகரிக்க வேட்பாளர் ஜெ. ஜெயவர்தன் திறந்த வெளி வாகனத்தில் வந்தார். அப்போது அவருக்கு ஒன்றிய மாணவரணி செயலாளர் மற்றும் சித்தாலப்பாக்கம் TNHB colony கிளை கழக செயலாளருமான எஸ். சதீஷ் தலைமையில் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது 400 தேங்காய் சூறைவிடப்பட்டு வேட்பாளருக்கு பிரம்மாண்ட ரோஜா பூ மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த வாகன பிரச்சாரத்தின் போது சென்னை புறநகர் அதிமுக மாவட்ட செயலாளர் KP Kandan மற்றும் கிளை கழக துணை செயலாளர் செல்வமண்ணாச்சி, ஜானகிராமன், குப்புசாமி, சற்குணம், சவுந்தரபாண்டியன், கபாலி, விஜயன், பரணி, பால் டெனியல் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் விஜயலட்சுமி, சதீஷ், பூங்குழலி, கஜலட்சுமி, இந்திரா, ஜெயந்தி, மலர், சிவகாமி, குணசுந்தரி, பிரேமா, சரண்யா மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள், அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் இந்த பிரச்சாரத்தின்போது வேட்பாளர் ஜெயவர்தன் கூறியதாவது: தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக 2014 முதல் 2019 வரையில் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது குடிசைமாற்று வாரிய குடியிருப்புகளுக்கு பதிலாக புதிய குடியிருப்புகள் உருவாக்க பாராளுமன்றத்தில் வலியுறுத்தி மத்திய நகர்ப்புற அமைச்சரை சந்தித்து தொடர் நடவடிக்கை எடுத்ததன் காரணமாக பெருமளவு நிதி பெற்று தென் சென்னை தொகுதியில் பல்வேறு பகுதியில் உள்ள பழைய குடிசைமாற்று வாரிய குடியிருப்புகளுக்கு பதிலாக புதிய குடியிருப்புகள் கட்டுவதற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பல்வேறு கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு திட்டங்கள் நடைபெற்று வருகிறது என இவ்வாறு கூறிச் சென்றார்.